வணக்கம். இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள். சஜித் அணியைச் சேர்ந்த மேலும் மூன்று எம்பிக்கள் ரணிலுக்கு ஆதரவு. வடக்கு கிழக்கை ஒருபோதும் இணைக்க மாட்டோம், நாமல் மீண்டும் தெரிவிப்பு. சுமந்திரனின் எடுபிடி சாணக்கியனுக்கு சுய நிர்ணயம் என்றால் என்ன என்று தெரியுமா? சிவாஜிலிங்கம் சீற்றம். போலீசாருக்கும் கயேந்திரன் எம்பிக்கும் இடையில் வாக்குவாதம். ஜனாதிபதி தேர்தலை புறக்கணிக்கும் துண்டு பிரசுர விநியோகத்திற்கு தடை. தமிழ் பொது வேட்பாளரால் தென்னிலங்கையில் கடும் அழுத்தம். யாழில் இருதயம் தெரியும் அளவிற்கு பன்றி கடித்ததால் வயோதிப பெண் உயிரிழப்பு. முச்சக்கர வண்டி தடம் புரண்டதில் இரண்டு வயது ஆண் குழந்தை மரணம். ஏழு லட்சத்திற்கு ஏலம் போன மாம்பழம். இன்று மாலை இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும், வெளியானது அறிவிப்பு. ஐக்கிய மக்கள் சக்தியில் மேலும் மூன்று நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஆதரவளிக்க திட்டமிட்டுள்ளதாக தெரிய வருகின்றது. மூவரும் ஒரே தடவையில் அல்லாமல் தனித்தனியாக வருவதற்கும் அதன் மூலம் ஊடக அவதானத்தை பெற்றுக் கொள்வதற்கும் திட்டமிடப்பட்டுள்ளது. இவர்களில் ஒருவர் நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியை துறந்துவிட்டு தலதா அத்துக்கோரள பாணியில் ஜனாதிபதி ரணிலுக்கு ஆதரவளிக்க உள்ளதாகவே தென்னிலங்கை தகவல்கள் கூறுகின்றன. எமது அரசின் கீழ் வடக்கு கிழக்குக்கு காணி மற்றும் போலீஸ் அதிகாரங்கள் வழங்கப்படாது என்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்ஷ மீண்டும் அறிவித்துள்ளார். சமூக ஊடகங்கள் வாயிலாக இடம்பெற்ற நேர்காணல் ஒன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்த போது அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். நாட்டில் இடம்பெற்ற முப்பது வருடகால யுத்தத்தை மூன்று வருடங்களில் நாம் முடிவுக்கு கொண்டு வந்தோம். போர் நிறுத்த உடன்படிக்கை மேற்கொண்ட அரசும் எமது நாட்டில் உள்ளது. யுத்தம் வெற்றி கொள்ளப்படும் என்று தெரிவித்த அரசும் நாட்டில் உள்ளது. விசேடமாக காணி, போலீஸ் அதிகாரங்கள் உள்ளிட்ட அதிகார பரவலாக்களை எந்தவொரு அரசும் முன்னெடுக்கவில்லை. நாம் பதிமூன்று பிளஸை கொண்டு வந்தோம், தேர்தலை நடத்தினோம். எட்டு ஜனாதிபதிகளும் போலீஸ் மற்றும் காணி அதிகாரங்களை வழங்கவில்லை. இந்நிலையில் அடுத்து வரும் ஜனாதிபதியும் அதனை கொடுப்பதாக வாக்குறுதி அளித்தாலும் அவராலும் அவற்றை வழங்க முடியாது. எனவே வடக்கு கிழக்கு இணைவு, காணி மற்றும் போலீஸ் அதிகாரங்களை எமது அரசும் வழங்காது என்று அவர் தெரிவித்தார். சுமந்திரனின் எடுபிடியாகவும் வாலாகவும் சாணக்கியன் செயற்படுகின்றார். நான் சாணக்கியனை பார்த்து கேட்கின்றேன், சுய நிர்ணய உரிமை என்றால் என்ன? சுய நிர்ணய உரிமை எப்படி பாவிப்பது தெரியுமா என்று தமிழ் தேசிய கட்சியின் செயலாளர் நாயகமும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமாகிய எம் கே சிவாஜிலிங்கம் கேள்வி எழுப்பியுள்ளார். யாழ்ப்பாணத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அவர் இவ்வாறு கேள்வி எழுப்பியுள்ளார்.
தமிழ் கட்சி சுமந்திரன் அவர் எடுபடி வால் அதுதான் சொல்லுவார்.
நாங்கள் கேட்க விரும்புகிறோம், அவரை காத்து கேட்கிறேன், சுயநிர்ணய உரிமைண்டா என்ன, எப்படி சுயநிர்ணய உரிமை பாவிக்கிறேன்னு சொல்லுவாப்போ. காட்சி போட்டு பொது தமிழ் பொது வேட்பாளர் பற்றி கதை. சுயநிர்ணய உரிமை என்பது அந்த மக்கள் தங்களுடைய தலைவிதி எப்படி இருக்கணும்னு தீர்மானிக்கிறான். அந்த அதான் பொதுமக்கள் வாக்கெடுப்பு. அதுக்கு இங்கே அது இல்லாமல் வேறு ஏதும் அர்த்தம் இருக்க சொல்லட்டும், நாங்கள் அதை கேட்குறோம். அதை விட சும்மா அப்படி தான் காய்ச்சி கொண்டு இருக்கிறோம். அவருக்கு இப்போ அறுபது கோடி கொடுத்துருக்கு, இப்படி எத்தனையோ எல்லாம் மேலாளோடும் கீழாளோடும் எல்லாம் நடத்தி நாசம் வருங்கோ. ஆனால் தமிழ் மக்களை பொறுத்தளவில் ஆரம்பிக்க போராட்டங்கள் ஆரம்பிக்க என்ன சொல்லப்பட்டது? இவரால் முடியாது, முப்படைகளையும் கொண்டு வந்து ஒரு நடைமுறை அரசாங்கத்தை கட்டி எழுப்பி இன்றைக்கு சர்வதேசத்தில் இன்றைக்கு கொண்டு வர்ற அளவுக்கு போராட்டம் வளர்ந்தது. அது முடியாது இல்லை, ஆரம்பத்தில் இப்படி தான் சொல்லுவேன், இதெல்லாம் வராது, சரி வராது, இது நிற்கும் போகும். அது இது கோரிக்கை. இன்றைக்கு உலகம் இன்றைக்கு எத்தனையோ நாட்டு பிரதமர்கள் இனப்படுகொலை சர்வதேச நீதி வேண்டும் என்று வந்திருக்கிறார் என்றால், அமெரிக்க காங்கிரஸிலேயே ஒரு சுதந்திரத்துக்கான பொதுமக்கள் வாக்கெடுப்பு வர வேண்டும் என்ற பத்து பேரோட ஒரு தீர்மானம் வந்திருக்கிறார் என்றால், அந்த தீர்மானம் நிறைவேறுகின்ற நிலைமைக்கு நாங்கள் அனுசரணையாக சாதகமாக செயற்பட வேண்டும்.
அமிர்தலிங்கம் நினைவு அறக்கட்டளையின் ஏற்பாட்டில் முன்னாள் எதிர்க்கட்சித் தலைவர் அப்பாப்பிள்ளை அமிர்தலிங்கத்தின் உருவச்சிலைக்கு மலர் மாலை அணிவித்து மலர் தூவி அஞ்சலி செலுத்தப்பட்டது. இதில் தமிழகத்தின் திராவிட கழகத்தின் தலைவர் வீரமணி, இலங்கை தமிழரசுக் கட்சியின் தலைவர் மாவை சேனாதிராஜா மற்றும் அமிர்தலிங்கம் அறக்கட்டளை உறுப்பினர்கள் ஆகியோர் கலந்து கொண்டு அஞ்சலி செலுத்தினர். யாழ்ப்பாணம் பண்ணாகம் வலிகாமம் மேற்கு பிரதேச சபை வளாகத்தில் அமைந்துள்ள அமிர்தலிங்கம் அவர்களின் உருவச்சிலைக்கு இவ்வாறு மலர் மாலை அணிவித்து மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர். போலீசாரின் தலையீடு காரணமாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பிரச்சாரம் இடைநடுவில் கைவிடப்பட்டு தேர்தல் திணைக்களத்தில் முறைப்பாடு செய்வதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. நேற்று அம்பாறை மாவட்டம் திருக்கோவில் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பகுதிகளில் உள்ள வர்த்தக நிலையங்களுக்கு எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தல் தொடர்பிலான தெளிவூட்டும் துண்டு பிரசுரம் வழங்கும் செயற்பாட்டில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி கட்சியின் மாவட்ட அமைப்பாளர் புஷ்பராஜ் துஷானந்தன் தலைமையில் கட்சியின் செயலாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான செல்வராசா கஜேந்திரன், தேசிய அமைப்பாளர் தர்மலிங்கம் சுரேஷ் உள்ளிட்ட பலரும் ஈடுபட்டிருந்தனர். இதன்போது தமிழ் தேசிய மக்கள் முன்னணி ஜனாதிபதி தேர்தலை புறக்கணிக்குமாறு கோரி வடக்கு கிழக்கில் துண்டு பிரசுரம் வழங்கும் செயற்பாட்டில் ஈடுபட்டுள்ளதை ஏற்க முடியாது என்று அம்பாறை திருக்கோவில் பகுதியில் துண்டு பிரசுரம் வழங்கும் நடவடிக்கையில் ஈடுபட்டிருந்த தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தரப்பினருக்கு எதிராக போலீசார் இடையூறு விளைவித்தனர். அத்துடன் சம்பவ இடத்திற்கு வந்த திருக்கோவில் பொறுப்பதிகாரி தேர்தலை புறக்கணிக்க கோருவது சட்டவிரோதம் என்றும் நல்லிணக்கத்தோடு உள்ள திருக்கோவில் பகுதியில் இவ்வாறான நடவடிக்கைகளை முன்னெடுக்க வேண்டாம் என்றும் அறிவுறுத்தினார். இதன்போது இருதரப்புக்கும் இடையில் வாக்குவாதம் ஒன்று இடம்பெற்றது. இதற்கு பதிலளித்த கயேந்திரன் எம்பி தேர்தல் விஞ்ஞாபனத்தில் தமிழ் மக்களுக்கு முறையான தீர்வு கிடைக்க வேண்டும் என்பதையே தாம் வலியுறுத்தியதாக கூறியுள்ளார்.
தமிழ் பொது வேட்பாளரால் தென்னிலங்கையின் பிரதான வேட்பாளர்களுக்கு கடும் அழுத்தம் ஏற்பட்டுள்ளது. இதனால் தொடர்ச்சியாக பேச்சுவார்த்தைக்கு அழைக்கின்றார்கள். நாம் அவர்களுடன் பேசுவோம் என்று தமிழீழ விடுதலை இயக்கத்தின் ஊடக பேச்சாளர் சுரேன் குருசாமி தெரிவித்துள்ளார். வவுனியா மூன்று முறிப்பு பகுதியில் உள்ள விருந்தினர் விடுதியில் நேற்று இடம்பெற்ற தமிழீழ விடுதலை இயக்கத்தின் மத்திய குழு கூட்டத்தின் பின் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் இவ்வாறு தெரிவித்தார்.
எமது கட்சியாகிய தமிழீழ விடுதலை இயக்கத்தினுடைய மத்திய குழு கூட்டம் வவுனியா நகரத்திலே தலைவர் செல்வம் அடைக்கலநாதன் அவர்களுடைய தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்திலே எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் பொது வேட்பாளர் சம்பந்தமான விடயங்களை எப்படி மேற்கொண்டு நாங்கள் கொண்டு செலுத்துவது என்பது பற்றியதான கலந்துரையாடல் நடைபெற்றது. இதில் இரண்டு விதமான விடயங்களை நாங்கள் எதிர்கொண்டுள்ளோம். முதலாவது, எமது பொது வேட்பாளருடைய பிரச்சார நடவடிக்கைகள், பொது வேட்பாளர் சம்பந்தமான வேலை திட்டங்களை முன்னெடுப்பது என்பது பற்றியும், அதே நேரத்தில் பொது வேட்பாளர் களமிறக்கப்பட்டதால் தென்பகுதியில் ஏற்படுகின்ற அழுத்தங்களின் பிரகாரம் தென்பகுதியில் உள்ள வேட்பாளர்கள், குறிப்பாக பிரதான வேட்பாளர்களிடமிருந்து தொடர்ச்சியான பேச்சுவார்த்தைக்கான அழைப்புகளும் கோரிக்கைகளும் வந்த வண்ணம் உள்ளன. ஆகவே இந்த பேச்சுவார்த்தை சம்பந்தமான விடயங்களை எப்படி நாங்கள் கையாளுவது என்பது பற்றியுமான கலந்துரையாடல் இன்று நடைபெற்றது. இது மிகவும் ஆக்கபூர்வமான சந்திப்பாகவும் இருந்தது. நிறைய கருத்துக்கள் பரிமாறப்பட்டன. அதன் பிரகாரம் எதிர்வரும் இந்த ஜனாதிபதி தேர்தலில் பொது வேட்பாளரையும் அது சம அதே நேரத்திலே எங்களுக்கு வரக்கூடிய பேச்சுவார்த்தைக்கான அழைப்புகளையும் எவ்வாறு கையாளுவது என்பது பற்றியதான அனுமதியையும் அதற்கான ஆலோசனைகளையும் இந்த மத்திய குழு கூட்டத்தில் நாங்கள் எடுத்துக்கொண்டோம்.
இதேவேளை வரும் ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் பொது வேட்பாளரை களமிறக்கியுள்ள தமிழ் தேசிய பொது கட்டமைப்பை பேச்சுக்கு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அழைத்துள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. இது தொடர்பான கடிதம் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் கையொப்பத்துடன் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதியின் அழைப்பை ஏற்று தமிழ் தேசிய பொது கட்டமைப்பு பேச்சுக்கு செல்லுமா என்பது தொடர்பில் இதுவரையில் தெரியவரவில்லை. யாழில் இருதயம் தெரியும் அளவிற்கு பன்றி கடித்ததால் வயோதிப பெண் நேற்று அதிகாலை வேளை பரிதாபகரமாக உயிரிழந்துள்ளார். நெடுந்தீவு பதினைந்தாம் வட்டாரம் பகுதியைச் சேர்ந்த நாகமுத்து லட்சுமி என்பவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், குறித்த பெண்மணி நேற்று மாலை வீட்டுக்கு வெளியே வீதியில் நடந்து சென்று கொண்டிருந்தார். இதன்போது அங்கிருந்த வளர்ப்பு பன்றியொன்று அவரை கொடூரமாக தாக்கியது. இருதயம் வெளியே தெரியும் அளவிற்கு கடித்து குதறியது. இதனால் படுகாயமடைந்த குறித்த வயோதிப பெண் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்த நிலையில் நேற்று அதிகாலை சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமசிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டார். உடற்கூற்று பரிசோதனைகளின் பின்னர் சடலம் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டது.
சுன்னாகம் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கே கே எஸ் வீதியால் சுன்னாகத்திலிருந்து மருதனார்மடம் நோக்கி பயணித்த முச்சக்கர வண்டி ஒன்று தடம்புரண்ட நிலையில் இரண்டு வயதுடைய ஆண் குழந்தையொன்று நேற்று பரிதாபகரமாக உயிரிழந்துள்ளது. இந்த சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், குறித்த முச்சக்கர வண்டியை வாடகைக்கு அமர்த்தி தாயும் இரண்டு வயது மகனும் பயணத்தை மேற்கொண்டனர். இதன்போது கிளை வீதி ஒன்றுக்கு திரும்ப முற்பட்ட போது முச்சக்கர வண்டி தடம் புரண்டது. இந்த விபத்தில் படுகாயமடைந்த தாயும் மகனும் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டனர். இந்நிலையில் சிகிச்சை பலனின்றி குறித்த குழந்தை உயிரிழந்துள்ளது. இலங்கை தீவுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு சுதந்திரம் கிடைத்தாலும் தமிழ் மக்களுக்கு இன்னும் கிடைக்கவில்லை என இலங்கை தமிழரசுக் கட்சியின் திருகோணமலை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் கதிரவேலு சண்முகம் குகதாசன் தெரிவித்தார். திருகோணமலை ஆனந்தபுரி விளையாட்டு மைதானத்தில் நாடாளுமன்ற உறுப்பினரை வரவேற்று கௌரவிக்கும் நிகழ்வு நேற்று இடம்பெற்ற போது அந்த நிகழ்வில் உரையாற்றுகையில் இவ்வாறு குறிப்பிட்டார்.
இலங்கை தீவு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு விடுதலை பெற்றது என்பதை நீங்கள் அறிவீர்கள், சுதந்திரம் அடைந்தது என்பதை அறிவீர்கள். அவ்வாறு அடைந்தாலும் தமிழ் மக்களுக்கு சுதந்திரம் கிடைக்கவில்லை என்பதையும் நீங்கள் அறிவீர்கள். இதற்காக தமிழரசு கட்சி கடந்த எழுபத்தைந்து ஆண்டுகளாக பல்வேறு வழிகளிலேயும் தமிழ் மக்களுடைய இழந்த உரிமைகளை பெறுவதற்காக செயல்பட்டு வருவது என்பதையும் அறிவீர்கள். எழுபத்தைந்து ஆண்டு என்பது மிக நெடிய காலம். இதற்குள்ளே மக்கள் களைத்து போய்விட்டார்கள். இப்பொழுது நாம் கிராமங்களுக்கு செல்லும் பொழுது ஒருவரும் உரிமையை பற்றி கேட்பாரில்லை. எங்களுக்கு வாழ்வாதாரம் வேண்டும், வீதி வேண்டும், சாலை வேண்டும், இப்படியான கோரிக்கைகள் தான் வருகின்றன. எனவே நாங்கள் விடுதலை போராட்டத்தையும் அபிவிருத்தியையும் சமாந்தரமாக கொண்டு வர வேண்டிய சூழலிலே இருக்கின்றோம். இந்த நாங்கள் இப்பொழுது நின்று பேசுகின்ற இடத்தை எடுத்து பார்த்தீர்களா இருந்தால் இந்த இடத்திலே மக்கள் நீண்ட காலமாக வாழ்ந்து வருகின்றார்கள். ஆனால் அவர்களுக்கு இந்த தாங்கள் வாழ்கின்ற காணிகளுக்கு உரிமையோ உரித்தோ ஒப்பமோ ஒன்றும் கிடையாது. இதை தருவதாக பல அரசியல்வாதிகள் பல சொல்லியிருந்தாலும் இது நடைபெறவில்லை.
முள்ளிவாய்க்கால் இனப்படுகொலைக்கு அரசுக்கு உதவிய சர்வதேசம் தமிழ் மக்களின் பிரச்சினைகளை தீர்ப்பதற்கு முன்வரவில்லை என்று தமிழ் பொது வேட்பாளர் ப அரியநேந்திரன் தெரிவித்துள்ளார். காங்கேசன்துறையிலிருந்து யாழ்ப்பாணம் வரை இடம்பெற்ற தேர்தல் பிரச்சாரத்தின் போது அவர் இவ்வாறு தெரிவித்தார்.
எல்லா நாடுகளும் சேர்ந்துதான் எங்கள் முள்ளிவாய்க்காலிலே இனப்படுகொலைக்காக உதவியவர்கள். ஆனால் இனப்படுகொலைக்காக உதவினாலும் கூட இன நல்லிணக்கத்துக்காக அல்லது ஒரு அரசியல் தீர்வு வழங்க வேண்டும் என்ற மனோநிலை எந்த நாட்டுக்கும் இதுவரையிலே வரவில்லை. அவர்களை அந்த மனோநிலை வர வேண்டும் என்பதற்காகவும் இந்த தேர்தலை நாங்கள் ஒரு களமாக பயன்படுத்துகின்றோம். எனவே அன்பார்ந்த எமது தமிழ் மக்கள் இதனை பார்க்க வேண்டும். நாங்கள் பல்வேறுபட்ட போராட்டங்களை செய்த இனமாக இருக்கின்றோம். பல்வேறுபட்ட எழுச்சிகளை நாங்கள் காட்டியிருக்கின்றோம். பொங்கு தமிழை செய்திருக்கின்றோம், எழுக தமிழை செய்திருக்கின்றோம், பொத்துவில் தொடக்கம் பொலிகண்டி வரை பேரணியை செய்திருக்கின்றோம். அதுபோன்றுதான் செப்டம்பர் இருபத்தொன்றும் ஒரு போராட்ட வடிவமாக, ஜனநாயக ரீதியான ஒரு போராட்டமாக உங்கள் கையில் உங்களுக்கு தருகின்ற ஒரு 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 வாக்குச்சீட்டில் நீங்கள் ஒரு புள்ளடி போட்டுவிட்டு திரும்பி வருவதுதான் உங்கள் போராட்டத்தில் நீங்கள் காட்டுகின்ற விடயம். ஆகவே நீங்கள் செலவழிக்கின்ற நேரம் ஏறக்குறைய ஒரு மணித்தியாலம் அல்லது அரை மணித்தியாலம் மாத்திரம்தான். அந்த செய்தி என்பது, நீங்கள் போடுகின்ற புள்ளடி என்பது ஒரு பெரிய ஒரு சக்தியாக, தமிழ் மக்களுக்கு ஒரு எழுச்சியாக, தமிழ் மக்களுக்கு ஒரு தீர்வாக வரும் என்பது ஒரு விடயம்.
யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு நாகர்கோவில் முருகன் ஆலயத்தில் நேற்று இடம்பெற்ற ஏழாம் திருவிழாவான மாம்பழ திருவிழாவில் மாம்பழம் ஏலத்திற்கு விடப்பட்டுள்ளது. இந்நிலையில் குறித்த மாம்பழம் ஏழு லட்சம் ரூபாவிற்கு விற்பனை செய்யப்பட்டுள்ளது. மாம்பழ திருவிழாவில் வசந்த மண்டப பூஜைகள் நிறைவு பெற்றதும் பூஜைக்கு வைக்கப்பட்ட மாம்பழம் ஏலத்தில் விடப்பட்டது. இதன்போது பக்தர்கள் ஏலம் விலை கூறி இறுதியாக ஏழு லட்சம் வரை சென்று விற்பனை செய்யப்பட்டுள்ளது. காலநிலையில் ஏற்படவுள்ள மாற்றம் குறித்து வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ளது. இதன்படி கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களில் இன்று மாலை அல்லது இரவு வேளைகளில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. அத்துடன் மேல் சப்ரகமுவ வடக்கு மாகாணங்களிலும் கண்டி மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் மழை பெய்யக்கூடும். வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை மாவட்டத்திலும் மணத்தியாலத்திற்கு நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும் என்று அந்த திணைக்களம் மேலும் எதிர்வு கூறியுள்ளது.
கவனிக்கப்படாத வட்டார பிரச்சனைகள், தீர்க்கப்படாத ஊர் பிரச்சனைகள், வெளிக்கொண்டு வரப்படாத திறமைகள், இவை எல்லாவற்றையும் ஒரே தளத்தின் கீழ் வெளிக்கொண்டு வர உங்கள் ஊருக்கே வருகிறது சமூக வலம். உங்கள் பிரதேசத்தில் உங்களுடன் இணைந்து பயணிக்க உள்ள சமூக வலத்தில் நீங்களும் இணைந்து கொண்டு ஒருமித்த சமூகமாய் கரமுயர்த்திடவாரீர். சமூகத்தில் நாம், சமூகத்திற்காய் நாம். ஒன்றே செய், நன்றே செய், அதையும் இன்றே செய்.
இத்துடன் இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் எனும் எமது இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.